ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி வந்து இப்போ நடந்து கொண்டிருக்குது. இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சில பரிகாரங்கள் செய்ய வேண்டியா இருக்கும். சில நவக்கிரக பரிகாரங்களை செய்யறது மூலம் அவங்களோட லைஃப் வந்து முன்னேறும் அப்படின்றது ஜோதிடத்தில் வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ உங்களோட நவக்கிரக வழிபாடுகள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உங்கள் நவக்கிரக கோயில்கள் இருக்குது. அந்த கோயிலில் போய் உங்களோட பரிகாரங்களை நீங்கள் வந்து செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அப்படியான நவக்கிரக வழிபாட்டுக்கு நீங்கள் இந்தியா போகணும் அப்படின்னா உங்களுக்கு சில பேருக்கு டவுட் இருக்கும், எப்படி டிக்கெட் எடுக்கிறது, எப்படி ஒரு விசா நாங்கள் எடுக்கிறது, எப்படி நாங்கள் அங்கே போய் அந்த இடங்களில் வந்து பார்க்குறது, ஒழுங்கமைப்புகள் எப்படி இருக்கும், கஷ்டமாக இருக்குமா, போகலாமா, பயம் இல்லையா, அசௌகரியம் இல்லையா, என்னென்னு போகிறது, என்ன டைம் போகிறது, இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். எங்களை கம்பெனியால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு டூர் மாதிரி ஒன்று நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தரோம். ஸோ அதில் வந்து உங்களால் வந்து இலங்கையிலிருந்து நீங்கள் கப்பல் மூலமே நீங்கள் போய்க்கொள்ள உரிமையாக இருக்கும். ஸோ கப்பலுக்கு தேவையான டிக்கெட்டாக இருக்கட்டும், உங்களுக்கான விசாவாக இருக்கட்டும், இது எல்லாமே எங்கள் கம்பெனியால் உங்களோட பேக்கேஜுக்குள்ளேயே அரேஞ்ச் பண்ணி தருவோம். ஸோ நீங்கள் Nagapattinam இறங்கினிலிருந்து உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு கைட் வருவாங்க. அதோட உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு குளிரூட்டப்பட்ட ஒரு வாகனம் வரும். அதில் நீங்கள் எல்லா இடமும் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அஞ்சு நாள் நீங்கள் ட்ரிப் போகிறீங்கன்றைக்க, அஞ்சு நாள் டூர் ஆன்மீக பயணம் போகிறீங்கன்றைக்க அந்த அஞ்சு நாளும் தங்குவதற்கான குளிரூட்டப்பட்ட சேஃப்டியான உங்களுக்கான தங்குமிட வசதி வரும். அதோட அஞ்சு நாட்களுக்குமான உயர்தர சைவ உணவு, இது எல்லாமே இந்த பேக்கேஜுக்கு உங்களுக்கு வழங்கப்படும். ஸோ நீங்கள் ஒரு ஆன்மீக பயணத்துக்கு ஒரு பரிகாரங்கள் செய்கிறதுக்கு, நவக்கிரக வழிபாடு செய்கிறதுக்கு நீங்கள் வலிக்கிறீங்களா இருந்தால் இது ஒரு அஞ்சு நாள் பயணம். இந்த அஞ்சு நாள் பயணத்தில் கிட்டத்தட்ட பதினாலுக்கு மேற்பட்ட ஆலயங்களை தரிசி தரிசித்து வரக்கூடியமா இருக்கும். ஸோ இந்த பயணங்களை வலிக்கிடும் போது உங்களுக்கு வந்து எந்த விதமான யோசனையுமே இல்லாமல் விமான பற்றுச்சீட்டா இல்லை விசாவா இல்லை அங்கே நாங்கள் எப்படி போகிறது, அதுக்கான ஒழுங்குகள் என்ன மாதிரி செய்கிறது, தங்குமிட வசதி நாங்கள் எப்படி பார்க்குறது, சாப்பாட்டுக்கு என்ன மாதிரி, அதாவது உணவுக்கு நாங்கள் என்ன மாதிரி பார்க்குறது, இந்த எந்த விதமான அசௌகரியங்களும் எந்த விதமான டென்ஷனுமே இல்லாமல் உங்களோட ஆன்மீக பயணத்தை நீங்கள் வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இருவழி பாதை பாதையில் பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து முப்பது கிலோ லக்கேஜை வந்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது Nagapattinam த்துக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லை திரும்பி யாழ்ப்பாணத்துக்கு வாரதாக இருக்கட்டும், உங்களுக்கு உங்களுக்கு முப்பது கிலோவுக்கான லக்கேஜை கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த முழு ட்ரிப்லையும் நீங்கள் போகிறதுலேருந்து திரும்பி இலங்கைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வார வரைக்கும் உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு கைட் வருவாங்க. ஸோ அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க, என்ன செய்யணும், எங்கே சாப்பிட்லாம், எது உங்களுக்கு ஹைஜீனான உணவு, எங்கே நாங்கள் நம்பி தங்கலாம், எப்படி பார்க்கலாம், ஒரு கோயிலுக்கு போனோம்னா அதுக்கான சிறப்பு தரிசனங்கள் என்னமா இருக்கிறது, நார்மல் தரிசனம் என்னமா இருக்கிறது, எந்த வழிமுறையில் நீங்கள் போனீங்கன்னா சிறப்பாக நீங்கள் தரிசிக்கலாம், உங்களோட பரிகாரங்களை செய்யலாம் என்றமான அனைத்து விடயங்களையும் வந்து எங்களோட டீம் வந்து உங்களை செஞ்சு தருவாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு பயணம் பலிக்கிறீங்க, எந்த விதமான டென்ஷனும் இல்லாமல் முழுமையாக நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் உங்களோட ஆன்மீக வழிபாட்டை நீங்கள் வந்து வழிபட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ஒரு ஆஃபர் போகிறபடியாக உங்களால் வந்து கீழே இந்த ப்ரைஸுக்கு உங்களால் இந்த பேக்கேஜை நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியுமா இருக்கும். அதாவது ஒரு ஆளுக்கு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த பேக்கேஜ் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது எவ்வளோ காலம் இந்த பேக்கேஜ் இந்த ப்ரைஸில் போக முடியும் தெரியல. பட் இப்போ ஒரு ஆஃபர் போகிறபடியாக உங்களால் பெற்றுக்கொள்ள முடியுமா இருக்கும். ஒரு ஆளுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய். இந்த ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள தான் உங்களுக்கான ஷிப்புக்கான டிக்கெட், விசா பேமெண்ட், அதோட நீங்கள் தங்குமிட வசதி, டிரான்ஸ்போர்ட், உங்களுக்கு கைடுக்கான பேமெண்ட், உங்களுக்கான மூன்று வேளை உணவுக்கான பேமெண்ட், அதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் பயணங்களை போது தண்ணி தேவைப்படும், தாகம் ஏற்படும், தண்ணி தேவைப்படும், தண்ணி, ஜூஸ்கள், இதுக்கான பேமெண்ட் எல்லாமே இந்த பேக்கேஜுக்குள்ளே வந்துடும். ஸோ வேறு எந்த விதமான எக்ஸ்ட்ரா கட்டணமும் இல்லாமல் நீங்கள் பயமும் இல்லாமல் அசௌரியம் இல்லாமல் உங்களோட ஆன்மீக வழிபாட்டை நீங்கள் வந்து வழிபட்டுட்டு வரக்கூடியமாக இருக்கும். ஸோ இதில் பேட்ச் பார்த்தீங்கன்னா மே மாதம் பலிக்கிறது. ஸோ உங்களுக்கு நீங்களும் உங்களுக்கும் போக போகிறீங்க, நீங்களும் தரிசிக்க போகிறீங்க, நவக்கிரக வழிபாடுகளை போ பார்க்க போகிறீங்க, பதினாலுக்கும் மேற்பட்ட கோயிலை நீங்கள் வந்து தரிசிக்க போறீங்க, உங்களோட ஆன்மீக வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள போறீங்க அப்படின்னா கீழே தெரிந்த நம்பரோட கான்டாக்ட் பண்ணி உங்களோட பதிவுகளை முன்பதிவு செஞ்சு கொள்ளுங்க. ஸோ அடுத்த பேட்சில் நீங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும்.